ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அதாவது நம்ம பெட்ஸ் வந்து அடிக்கடி வந்து நம்ம வந்து கையெல்லாம் பிடிச்சி கடிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பல்லு ரொம்ப கூர்மையாக இருக்கும். அதுக்காக இன்ஸ்டாகிராமில் இதை நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி அந்த மாதிரி வரும் இன்ஸ்டாகிராமில். இது வந்து ஒரு போன் மாதிரி தான். இது அவங்களுக்கு போட்டால் இதை கடிச்சிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த பல்லு வந்து கூச்சியாக இருக்கிறது வந்து கொஞ்சம் மழுங்கிரும். அப்போ நம்மளுக்கு கடித்தாலும் அது ஒன்றும் ஆகாது. அவங்க விளையாட்டு மாதிரி தான் கடிப்பாங்க. ஆனால் நம்ம கையில் பல்லு பட்டுச்சுன்னா ரொம்ப ரொம்பவே ரொம்பவே நம்மளுக்கு தான் கஷ்டம்.
ஐயோ கண்டுக்கிட்டான். என்னது பாப்பு, என்னது?
அதனால நம்ம பெட்ஸுக்கு இந்த மாதிரி வாங்கி போடுறது நல்லது.
ம்.
சின்னதாக இந்த குட்டி மாதிரி இப்படி இருக்கும்போதே வாங்கி போட்டுடலாம். நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இப்போ இதை கொடுக்குறேன் பாருங்கள், பெல்லாக்கு எங்கள் பெல்லாக்கு கொடுக்குறேன் பாருங்கள், அவங்க எப்படி கடிப்பாங்கன்னு பாருங்க.
பாப்பு, ஏ பெல்லா, என்ன பெல்லா பாப்பு? ஓ சோ, என்னடா இது? அச்சோ,
பாருங்க, அவன் வாங்கிட்டு எங்கெல்லாம் போறான்னு பாருங்க.
எங்க படுக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக, அதுக்கு படுக்கிறதுக்கு நல்ல இடமா வேணுமா?
கடிங்க கடி கடிங்க கடிங்க கடிங்க, ஒரு இடத்துல உட்காந்து கடிங்க.
படிச்சினாத்த கடி கடி படிச்ச கடிச்சா பல்லு மழுங்கு.
நல்லா பிடிச்சி வாயில் நல்லா ஆ அப்படி பிடிச்சிக்கோங்க. இங்கே இப்படி வாயில் ஆ பாருங்க. இப்படி இந்த ரெண்டு கையிலையும் வச்சுக்குவாங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கடிச்சிட்டே இருப்பாங்க. நீ இதுதான் எங்கள் பெல்லாக்கு வாங்கியிருக்கேன். இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் இன்னொரு வீடியோவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.